இதே கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது என்ன சொன்னாருங்க? நான் ஆட்சிக்கு வந்தா நடவடிக்கை எடுப்பேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன் அப்படின்லாம் சொன்னார். மணின்னு யாருக்கெல்லாம் பேர் இருக்கோ நடவடிக்கை எடுப்பேன். இப்ப ஏன் ரெண்டு பேரும் அன்கோ போட்டிருக்காங்க? ஏன் அன்கோ போட்டிருக்காங்க? சார்ஜ் ஷீட் எங்க போச்சு? டிவிஎஸ்சி இவங்க மேல ரைடு பண்ண சார்ஜ் ஷீட் எங்க? அதனாலதான் மறுபடியும் சொல்றேன், கோயம்புத்தூரை பொறுத்தவரை திமுகவும் அதிமுகவும் ஒன்றாக இணைந்து விட்டார்கள். அவங்களுக்கு தெரியும். இதே ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் பரப்புரையில சொல்லலையா? நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லலையா? டிவிஎஸ் ரைடு நடந்த பிறகு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்றதுக்கு ஏன் எவ்வளவு டிலே? அப்படி ஒருவேளை அதிமுக காரங்க நாங்க நல்லவங்க, தலைவர்கள் தொண்டர்கள் நல்லவங்க தான், தலைவர்கள் அப்படி சொல்றாங்கன்னா எஸ் பி வேலுமணி அவர்களை பிரஸ் மீட்ல உட்கார வைக்கணும். பத்து கேள்வி நானே உங்களுக்கு எழுதி கொடுக்குறேன், நேருக்கு நேர் வரலன்னு சொல்ல, பத்து கேள்வி கேட்டு பதில வாங்கிக்கலாம். கான்ட்ராக்டர் பேர் யார் எடுத்தா, எந்த கான்ட்ராக்டர் வேலை எடுத்தா, அவருடைய மனைவி எந்த வார்டுல எலெக்ஷன்ல நின்னாங்க, எல்லாருக்கும் உங்களுக்கு பட்டியலா போட்டு கொடுக்குறேன். அதை பார்த்தாவே தெரியும். மத்திய அரசுடைய திட்டங்களை கொள்ளையடிப்பதற்காக மட்டும்தான் கோயம்புத்தூருக்கு நாங்க கொடுத்தோம், இவங்க கொள்ளையடிப்பதற்கு மட்டும்தான் இவங்க பயன்படுத்துறாங்க. அதற்கு மட்டும்தான் பத்தாண்டு காலம் நடக்கும்.